Swarnalatha அவர்கள், நான் கேள்விப்பட்டேன் உங்களுக்கு வந்து தேசிய விருது கிடைச்சிருக்குன்னு ஒருத்தர் சொல்ல வந்திருக்காரு. அவசர அவசரமா கதவை தட்டிருக்கார், காலிங் பெல் அடிச்சிருக்காரு, நீங்க கதவே திறக்கல. என்னடான்னா கிரிக்கெட் வந்து ஃபைனல்ஸ் போகுது, அதுதான் ரொம்ப முக்கியம் பார்த்துட்டு இருந்தீங்க. நிஜமாவே தேசிய விருதோட கிரிக்கெட் அவ்வளோ இம்பார்ட்டண்டா?
கிரிக்கெட் ரொம்ப விரும்பி பார்ப்பேன், ரொம்ப பிடிக்கும் கிரிக்கெட்.
தேசிய விருது கிடைத்த பாடல் மிக மிக அருமையான பாடல் and 1 in a million song. Karuthamma பட பாடல் தானே அது, போராளி பொண்ணு தாய்.
ஆமா ஆமா.
நீங்க வந்து பிறந்தது எங்க?
மதர் வந்து மலையாளம் தான்.
ஆமா, அதாவது நேட்டிவ் பிளேஸ் வந்து பாலக்காடு.
நேட்டிவ் பாலக்காடு. அப்பா அம்மா எல்லாம் பாலக்காடு தான்.
ஆமா, பிறந்தது ஷிமோகா.
நான்
அப்புறம் வந்து உடன் பிறந்தவர்கள் ரொம்ப கம்மியாக தானே இருக்காங்க, 10 பேர் தான் இருக்காங்க வீட்டில், ரொம்ப சின்ன ஃபேமிலி. அப்போ நீங்க வந்து வீட்டில் எல்லாம் தசாவதாரம் பாடிருக்கலாம் இல்ல? ஒரு மியூசிக் ட்ரூப்பே இருக்கே, அந்த நீங்க ஒண்டி தான் பாடுறீங்களா வீட்டில்?
இல்லை இல்லை, எல்லாரும் பாடுறாங்க, எல்லாருக்கும் இசையில் ஆர்வம் இருக்கு. பிரதர்ஸ் எல்லாம் நல்லா கீபோர்டு வாசிக்கிறாங்க.
அப்படியா? குருநாதர் யார் உங்களுக்கு வீட்டில்?
சிஸ்டர் தான் வீட்டில்.
சிஷ்யர், குருநாதர், ரசிகர்கள், ஸ்பான்சர்ஷிப் எல்லாம் வீட்டுக்குள்ளேயே முடிஞ்சிடும். சென்னைக்கு வந்த காரணம் என்ன?
சென்னைக்கு பாடுறதுக்காக தான் வந்தது.
ம்,
வந்து எம்எஸ்வி சாரை சந்தித்தோம்.
எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள். அடடா.
எம்எஸ்வி சாரை நான் ஒரு நேரில் பாட சொன்னார்.
ஆ ம்,
உயர்ந்த மனிதன் படத்தில் வரும் பால் போலவே என்ற பாடலை பாடினேன்.
ஓ, ஆனால் பால் போலவே பாடி காமிச்சிங்க அது.
அப்புறம் நீதிக்கு தண்டனை என்ற படத்தில் அந்த சாங் தான் பாடி காமிச்சோம்.
அடடா. ஆ
அப்புறம் நீதிக்கு தண்டனை என்ற படத்தில் முதல் பாடல் பாடினேன், வாய்ப்பு அளித்தாரு.
ஆ, ஓஹோ ஓ,
பாரதியாரின் பாடலான சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா என்ற பாடலை நான் முதலில் பாடினேன்.
அடடா அடடா
என்னை கலி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தா சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, செல்வ களஞ்சியமே.
அடடா அடடா அடடா.
இதுதான் முதல்ல பாடினது.
சரி, உட்கார்ந்த இடத்துல நெஞ்சை உருக்கக்கூடிய பாடல்களை கம்போஸ் பண்ற ஒரே திறன் மெல்லிசை மன்னர் அவருக்கு தான் உண்டு இல்ல? என்ன அருமையான பாடல்.
ஆமா
ஆட போவோமா ஊர்கோலம் சின்ன தம்பி பாடல் வந்து மிக பிரபலமான ஒரு பாடல்.
ஆமா
சும்மா இரண்டு வரி தம்பி இந்த பாடலை பாடியதற்காக நீங்க வந்து ஸ்டேட் அவார்டு வாங்கியிருக்கீங்க.
ஆமா
அதுக்கப்புறம் கருத்தமா பாடலுக்கு படம் பாடியிருக்கீங்க, அது போராளி பொண்ணு தாய்க்கு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கீங்க.
ஆமா, நேஷனல் அவார்டு வந்திருக்கு,
கிட்டத்தட்ட 5000 பாடல்கள் பாடியிருக்கீங்க இல்லையா?
பாடியிருக்கேன்.
நாங்கள் அவ்வளோ பாட்டு கேட்டது கூட கிடையாது. அருமையா இருக்கு. ஓகே,
கருத்தம்மா பாடலுக்காக வந்து ஸ்டேட் அவார்டும், தமிழக அரசின் ஸ்டேட் அவார்டும் கிடைத்திருக்கு. அதே பாடலுக்காக நேஷனல் அவார்டும் ஸ்டேட் அவார்டும்.
இரண்டு அடடா கிடைச்சிருக்கு. அப்புறம் உங்களுக்கு கலைமாமணி விருது 1994 கிடைத்தது.
ஆமா
வாயில பாடலாக வருது, விருதும் வருது எக்கச்சக்கமா உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு. அப்போ வந்து நீங்க கருத்தமா அந்த பாடல் பாடி அந்த அனுபவம் எப்படி ஏ ஆர் ரஹ்மான் கிட்ட?
ஆமா, எனக்கு ரொம்ப பிடித்தமான பாடல்கள் அது ஒன்றுதான். பேத்தா சாங்கு நான் ரொம்ப இன்வால்வா, ரொம்ப என்ன அறியாமலே நான் அழுதுட்டேன் அந்த சாங்கு பாடின உடனே.
ம் ம்,
நேஷ்னல் அவார்டு கிடைச்சப்ப எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷம்.
இந்த பாடல் ஏதாவது ஒன்று இருக்குமே.
நாங்கள் என்ற படத்தில் ஒரு பாடல் எனக்கு ரொம்ப பிடித்தமான, ராஜா சார் மியூசிக்கில் அந்த சாங் வந்து அவ்வளோ பாப்புலர் ஆகலை, ஆனால் எனக்கு ரொம்ப பிடித்தமான பாடல்.
ஓ, அதுல அந்த படத்துக்கு கதை வசனம் எது நேரம் தெரியுமா உங்களுக்கு? உதிரிப்புக்கள் மகேந்திரன், நிறைய பேர் தெரியாது அது.
ஓ ஓ, எனக்கு ரொம்ப பிடித்தமான பாடல்.
சும்மா ஒரு இரண்டு வரி பாடி.
பாரடி குயிலே பாசமலர்களே பாடடி குயிலே பாத மலர்களே, காலம் முழுவதும் காலடி நிழலில் வாழும் குழந்தையே அவர்கள் மடியினில் பாரடி குயிலே பாச மலர்களே, பாடடி குயிலே பாத மலர்களே.
இந்த பாடல் ஏன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
நான் முதல் முதல்ல பாடின சாங் அது. முதல்ல ஆரம்ப காலத்துல பாடின சாங் அது.
ஓஹோ ஓஹோ, ஒரு சென்டிமெண்டல் ரீசனுக்காக.
எனக்கு ரொம்ப பிடித்தமான பாட்டு. அப்படி இல்லை, எனக்கு அந்த டியூன் ரொம்ப பிடிச்சிருந்தது.
சரி சரி. எனக்கு வந்து இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். இந்த கேப்டன் பிரபாகரன் படத்தில் பண்ணீங்களே ஆட்டமா.
ஆமா.
என்ன ப்ராப்ளம்னா அந்த படம் பார்க்க ஒவ்வொரு வாட்டியும் பாட்டை கேட்கலாம்னு நினைச்சிருந்தப்ப அந்த ரம்யா கிருஷ்ணன் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. உண்மையை சொல்ல போனா இன்ன வரைக்கும் உருப்படியாக அந்த பாட்டை நான் முழுசா கேட்டதே இல்லைங்க. சரி, நீங்க சும்மா முழுசா பாடம் வேணா, சும்மா ரெண்டு வரி பாடுங்க, போய் கண்டுபிடி கேட்கலாம்.
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணினால் நாடுறேன், வலை போடுறேன், பாடுறேன், பதில் தேடுறேன். ஏ சம்பா சம்பா சம்பாதா அம்மா பொண்ணு ரொம்பதா, சம்பா சம்பா ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா.
இப்பதான் முதல் முறையா நிம்மதியா பல்லவியாவது கேட்டேன். இந்து பைரவி வேற இல்ல ராகம்.
ஆமா
ரொம்ப ரொம்ப அருமையான பாடல். நீங்க வந்து கிட்டத்தட்ட 5000 பாடல்கள் பாடியிருக்கிறீர்கள். வந்து பல மொழிகளில் பாடியிருக்கிறீர்கள்.
ஆமா.
நீங்க குறிப்பா என்னெல்லாம்?
தமிழ், தெலுங்கு,
மலையாளம்,
மலையாளம், கன்னடம், ஹிந்தி, ஒரியா, படகா.
இந்தியாவில் அவ்வளோதானே லாங்குவேஜ்? இவ்வளோ லாங்குவேஜ் தெரியுமா?
அல்ல, அவ்வளோ லாங்குவேஜ் தெரியாது.
ஹேரா இப்போ லேட்டஸ்டாக ஒரு சாங்கு. பட் இந்த இப்போ சொன்னீங்களே இவ்வளோ லாங்குவேஜஸ், ஒரு ஒரு வரி பாட முடியுமா?
ஆ
ஒரு மெட்லி மாதிரி.
ஓகே, எல்லா லாங்குவேஜ். தமிழ் பாடியாச்சு இல்லை, இப்போ வேற தெலுங்கு சாங்.
தமிழ் பாடியாச்சு வேண்டாம். ஆமாம் ஆமாம்.
தெலுங்குல ஒரு சாங் நிறைய நிறைய பாடியிருக்கேன்.
ஆ ஆ
அதில் இந்த சாங் வந்து ரொம்ப பாப்புலர், ரொம்ப ஹிட்.
5000 தானே பாடியிருக்கீங்க.
ராமா சிலக்கம்மா பிரேமா ములకమ్మ, రామ చిలకమ్మ ప్రేమ ములకమ్మ రాధమ్మ, వానే తెలుపళ్ళు నీరే తెలుపళ్ళు గోపమ్మ, ముద్దు బియ్య మీద గోపమ్మ, ముద్దు తెళ్ళు తెస్తు గోపమ్మ, గంగూలీ సందెలో గజ్జరి కోల, బెంగాలీ సందులు మిర్చి మసాలా, అడవేడెక్కే ఉన్నదే మేఘమాల, లాలల్లి లాలి లాల.
ஆபேரி ராகமா அது?
அவேரில
நகுமோ முகனலே நீ நானா.
ஆ,
அடடா, ரொம்ப அருமையான ராகம் தான்.
எனக்கு ரொம்ப பிடித்தமான ராகம் தான் வேறு.
அடடா. அப்புறம் ஒரியா?
ஒரியா
நீங்க எதை பண்ணாலும் ஒரியா தானே, எங்களுக்கு தெரியாது. நாங்கள்
சொப்பனர பலிங்கிரே பிந்து பிந்து பத்ம மது நலி நலி ஒட்டரு சரே பிந்து பிந்து பத்ம மது.
படகா பாடிருக்கீங்க, என்ன பாடு?
படகா பாடிருக்கேன். அது எனக்கு ஞாபகம் இல்லை, அது என்ன ஞாபகம் இல்லை. மலையாளம் வந்து இது ரொம்ப ஹிட் இந்த சாங், சுரேஷ் பீட்டர் சார் மியூசிக்கில்.
ஓஹோ.
நந்தலாலா ஹே நந்தலாலா നാടെല്ലാം കണ്ടറിയും നിന്റെ ലീല, മാരിവില്ലിൻ നിന്റെ വർണ്ണമാല, രാധയ്ക്കു കാതുകളിൽ രാഗമാല, ആരും കാണാതെത്തുന്നു രാധ, ആയർ പെണ്ണേ നീ ഒരു മായ. പയ്യനെ പറന്ന് വെച്ച് പാൽക്കുടം വിരച്ച് വെച്ച് പാലാഴി തിങ്കളായി വന്ന രാധ, പാട്ടും മറന്നു വെച്ച് പട്ടു തൊട്ടു പട്ടു തൊട്ടു പത്മനാഭ പൂജ ചെയ്ത കൃഷ്ണഗാഥ. നന്ദലാല ഹേ നന്ദലാല നാടെല്ലാം കണ്ടറിയും നിന്റെ ലീല.
சமையல் தெரியுமா ஸ்வர்ணலதாவுக்கு?
இல்ல தெரியாது. இந்த காய்கறி எல்லாம் நறுக்கி கொடுப்பேன்.
அவ்வளவு பெரிய விஷயம் அது தெரியுமா? இல்லையே? சங்கடமான சமையலை விட்டு சங்கீதம் பாட போறேன் தெரியுமா உங்களுக்கு? ஆனா திருமண மலர்கள் வந்து ரொம்ப ஹிட்டு இல்லையா?
ஆமா ஆமா,
இப்போ லேட்டஸ்ட் சாங்ஸ். உங்களுக்கு எப்போ திருமணம்? கூடிய விரைவில்.
தற்சமயம் இல்லை.
தற்சமயம் இல்லை. சரி. பிடித்த பாடகர் வந்து யார் உங்களுக்கு?
பிடித்த பாடகர் வந்து நார்த்ல வந்து முகமது ரஃபி, லதா மங்கேஷ்கர் அவங்களோட சாங் ரொம்ப பிடிக்கும்.
பாடகர் லதா மங்கேஷ்கர். ஆ ஆ
இங்கே டிஎம்எஸ்ஆர், சீர்காழி அவங்க, திருச்சி லோகநாதன், பிபி ஸ்ரீனிவாஸ் அவர்கள், ஏஎம் ராஜா, நிறைய ஓல்ட் சிங்கர்ஸ்,
ஆ ஆ ஆ ஓ, குறைஞ்சபட்சம் ஒரு 40 வருஷம் ஓல்டாக இருக்கணும்.
சுஷீலம்மா, ஜானகியம்மா, ஜிக்கி அம்மா, ஈஸ்வரி அம்மா, எம்எஸ் ராஜேஸ்வரி அம்மா எல்லாரும் பிடிக்கும்.
ரொம்ப அழகு, நோ டவுட். இன்னைக்கு எல்லாரும் பாடிட்டு இருக்காங்க திருமண மலர்கள், அந்த வித்யாசாகரனுடைய கம்போசிஷன்ல ரொம்ப அருமையான பாடல் இல்லையா?
ஆ ஆமாம், எனக்கு ரொம்ப பிடித்தமான.
பூவெல்லாம் உன் வாசம் இல்லையா?
ஆமாம்.
ஒரே ஒரு வரி பாடுங்க.
திருமண மலர்கள் தருவாயா தோட்டத்தில் நான் வைத்த பூச்செடியே, தினம் ஒரு கனியே தருவாயா வீட்டுக்குள் நான் வைத்த மாதுளையே, மலர்வாய் மலர்வாய் கொடியே, கனிவாய் கனிவாய் மரமே, நதியும் கரையும் அருகே, நானும் அவனும் அருகே, பிறந்த இடம் புகுந்த இடம் வேறு இல்லை, ஞாயிறுக்கும் திங்களுக்கும் தூரமில்லை, திருமண மலர்கள் தருவாயா தோட்டத்தில் நான் வைத்த பூச்செடியே. தாலி கொள்ளும் பெண்கள் தாயை நீங்கும் போது கண்ணோடு குற்றாலம் காண்பதுண்டு. மாடி கொண்ட ஊஞ்சல் மடிமேல் கொஞ்சம் பூனை சொல்லாமல் போகின்ற சோகம் உண்டு. அந்த நிலை இங்கே இல்லை, அனுப்பி வைக்க வழியே இல்லை, அழுவதற்கு வாய்ப்பே இல்லை, அதுதான் தொல்லை. போனவுடன் கடிதம் போடு, புதினாவும் கீரையும் சேரு, புத்திமதி சொல்லும் தாயின் மொழியே இல்லை. ஏனென்றால் சுவர்தான் உண்டு தூரமில்லை. இப்படிவோ நல்லுறவு வாய்த்திடுமா, வீட்டுக்குள்ளே விண்மீன்கள் காய்த்திடுமா, திருமண மலர்கள் தருவாய.
என்ன அருமையான பாடல் வரிகள்.
ஆமா.
அதுவும் நீங்க பாடும்பொழுது அந்த பாவத்தோட பாடும்போது நீங்கள் மேலும் மேலும் இன்னும் 5000 சாங் தான் பாடியிருக்கீங்க. ஒரு குறைஞ்சது ஒரு 50,000 சாங் பாட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு thanks a lot for coming to studio Swarnalatha. Wish all the best in your life.